Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Purattaasi மாதம் ஆரம்பிச்சிச்சு. அப்போனா சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கேயாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய்த்தானே ஆகணும். அது நம்ம வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் தான். அப்படி இன்றைக்கி முதல் சனி, Purattaasi ஆரம்பித்து முதல் சனிக்கிழமை இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போய்த்தானே ஆகணும் அப்படி தான் முடிவு பண்ணி அக்ராகாரம், ஸோ Natrampalli யில் இருக்க அக்ராகாரம், திருப்பத்தூர் மாவட்டம் Natrampalli ஹைவேல இருக்கிற அக்ராகாரத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். வேறு லெவல். நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், கோயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு நிமிடங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல் க்ரீன், எங்கே பார்த்தாலும் வேறு லெவல். ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு மரங்கள், சிங்கிள் ரோடு, இந்த பக்கம் பள்ளத்தாக்கு மாதிரி பள்ளம், இந்த பக்கம் மரங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒரு பக்கம் ரைட் சைடு திரும்பினா நடந்து போகலாம் படிக்கட்டில். ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலான வரையுமே கார் முதல் கொண்டு போகும். அந்த அளவுக்கு வந்து ரோடும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சின்னா இந்த ரோடில் ட்ராவல் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கேன் ஐயா அந்த மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ரோடு ரைடு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கோயில் பார்க்கறதுக்கு, பெருமாளை பார்க்கறதுக்கு போகும்போதே இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் தர இந்த ரோட்வேல தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். முதல் வாரம் சனிக்கிழமை போகிறோம், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையிலே போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் நம்ம கடவுள் நம்ம தலையில் இருந்து ஈவினிங்காக போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புனோம். ஆனால் மழை நம்மளை விடல. நேற்று தான் மழை வரலையே, இன்றைக்கும் மழை வராது அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி ஈவினிங்காக கிளம்புனேன். பாதி தூரம் கூட போல் செம்ம மழை வந்துடுச்சு. ஸோ மழையிலே போவோம். இந்த கிளைமேட் எப்படி இருக்குது, இந்த கிளைமேட்டுக்கு இந்த மலையில் ரைட் பண்ணுறது எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, வேறு லெவல். சுற்றி பார்த்திங்கன்னா பனி மூட்டமாக இருந்தது, லைட்டாக மழை தூறல், அப்படியே சாரல் நம்ம மேலே பட்டுன்னு அப்படியே நம்ம பார்த்தோம். சுற்றிலும் லைட்டெல்லாம் வேறு பயங்கரமாக கட்டிகிட்டு இருந்தாங்க. அது நைட்டில் வந்து வேறு லெவலில் தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் போனது ஒரு 4 மணி வாக்கில் தான் போயிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் மழை அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான், கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய கூட்டத்தையும் நம்மளால் பார்க்க முடியல. அதே மாதிரி காலையிலேருந்தே அன்னதானம் போட்டு இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மேலே கோயில் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, 2-3 இடத்துல அன்னதானம் போட்டிருந்தாங்க. அப்பயே முடிவு பண்ணோம், ஓகே இதுக்கப்புறம் வார வாரம் இந்த கோயிலுக்கே வந்துடலாம், காலையிலேயே வந்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா கோயில் பிரசாதம் சாப்பிட்றது வந்து அது நமக்கு ஒரு வரம். அது கிடைச்சாதான் நம்மளால் சாப்பிட முடியும். அசால்ட்டாலாம் போய் நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. மழையிலே நனைஞ்சு போனது ஒரு நல்ல அனுபவம். ஃபுல்லாக நனைஞ்சியாச்சு. ஸோ போய் மேலே பார்த்ததில் கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை. 2 இடத்துல வந்து டென்ட்டெல்லாம் போட்டு சாமிக்கும் அப்பயும் வந்து கோயில் உள்ளெல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்துன்னு தான் இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் நின்று பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் இந்த மலையிலேயே கூட நடந்தும் வந்திருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நாங்களும் கோயிலான போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட், ஒரு கிளான்ஸ், ஏன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து எங்கேயும் நிற்கலை. நேராக கோயிலான போயிட்டு கூட்டத்தை பார்த்துட்டு அப்படியே அடுத்த வாரமாவது நம்ம கரெக்டாக வந்துடணும்டா சாமி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நாங்கள் அப்படியே இருக்கிற சின்ன சின்ன கூட்டத்தையும் பார்த்துட்டு, ஏன்னா திருவிழா வேறு எங்கேனாவது ஃபங்க்ஷன்லாம் போனால் கூட்டத்தை பார்க்குறதுக்காகவே போவோம் இல்லையா, அந்த கேங்கில் நாங்களும் ஒருத்தர் தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நாங்களும் பார்த்துட்டு அடுத்த வாரம் கரெக்டாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீலை கொஞ்சம் லைட்டாக அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் அடுத்த சனிக்கு இந்த கோயிலுக்கு வருவீங்களா, இல்லை எந்த சனிக்கு இந்த ஏழுமலையான் கோயிலுக்கு வருவீங்க, அக்ரஹாரம் ஏழுமலையான் கோயிலுக்கு வருவீங்க, கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cinetimesbabu. Thank you guys, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.